الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா நமக்கும் நம் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் நோயிலிருந்தும் மருத்துவமனை செலவிலிருந்தும் கடனிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. முஸ்லிம்களினுடைய வீடுகளுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கும் மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் சுவனம் செல்வதற்கான பல வழிகளை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதே போல எந்தெந்த காரியங்களை செய்தால் நரகத்திற்கு போய்விடுவோம் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் எந்த பாவத்தையும் சாதாரணமாக நாம் கருதிவிடக்கூடாது. இது சின்ன பாவம்தானே என்று நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. அந்த பாவம் நரகத்திற்கு கூட சில சமயங்களில் அழைத்து சென்றுவிடக்கூடும்.
அதே போல எந்த ஒரு நன்மையும் நாம் சாதாரணமாக கருதி அதை விட்டுவிடவும் கூடாது. அந்த சாதாரண சிறிய நன்மை தான் சில சமயங்களில் சுவனம் செல்வதற்கு காரணமாகவும் இருக்கும். நாம் இன்றைக்கு சுவனத்தை ஆசைப்படுகிறோம், ஆனால் அதற்குண்டான அமல் செய்கிறோமா என்று ஒவ்வொரு நபரும் நாம் நமக்குள்ளேயே நாம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிற நாம் நர எந்தெந்த காரியத்தை செய்தால் நரகத்திற்கு செல்வோமோ அந்த காரியத்தை விட்டு நாம் தவிர்ந்திருக்கிறோமா என்று ஒவ்வொரு நபரும் தமக்குத்தாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா திருக்குர்ஆனில் நரகத்தினுடைய அதனுடைய கடுமையான தன்மையை குறித்து அல்லாஹ் பல்வேறு இடங்களில் பேசுகிறான். குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, கடுமையான வெயில் காலங்களில் அடுக்கிற அந்த வெயிலில் வெயிலை விடவும் கிட்டத்தட்ட எண்பது மடங்கு கடுமையான வெயில். வெயில் காலங்களில் நம்மால் இந்த உலகத்தினுடைய வெயிலையே நம்மால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. ஆனால் இந்த உலகத்தினுடைய வெயிலை விடவும் எண்பது மடங்கு எழுபத்தி ஒன்பது மடங்கு கடுமையாக இருக்கும் என்று ஹதீசுகளில் வருகிறது. அந்த அளவிற்கு கடுமையாக இருக்கிற அந்த நரக நெருப்பை அந்த நரக நெருப்பில் நுழைந்து விடாமல் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில பாவமான காரியங்களை விட்டு, பாவமான எண்ணங்களை விட்டு, பாவமான குணங்களை விட்டு நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கு அன்ஃபுசகும் வாஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினர்களையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள், நரகத்தை விட்டு உங்களை தடுத்து கொள்ளுங்கள். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரத்து அலைஹா, நரகத்தினுடைய எரிபொருட்கள் எதுவென்று சொன்னால் மனிதர்களும் கற்களும் தான் நரகத்தினுடைய எரிபொருட்கள் என்று அல்லாஹ் சூராவிலே திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எவ்வளவோ நிகழ்ச்சிகளை, செய்திகளை, ஹதீசுகளை, ஆயத்துகளை கேள்விப்படுகிற நாம் நரகத்தினுடைய பயங்கரமான நிகழ்வுகளை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற நாம் பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்கிறோமா என்று நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும்.
அந்த நரகத்தினுடைய கடுமையான தன்மை குறித்து நம்மிடத்திலே அந்த பயம் இருந்தால் நிச்சயமாக யாரும் எந்த பாவத்தையும் நாம் செய்ய மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பாவங்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த பாவத்தை செய்தால் நீங்கள் நரகத்திற்கு போவீர்கள். சில நன்மையையும் குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த நன்மையை நீங்கள் செய்தால் நீங்கள் சுவனத்திற்கு சென்று விடுவீர்கள். சாதாரணமான சின்ன சின்ன நன்மைகளை எல்லாம் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். அதே போல பாவங்களையும் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா தரக்து ஷைஅன் யுகர்ரிபுக்கும் இலல்லாஹி இல்லா வகத் அமர்த்துக்கும் பிஹி. அல்லாஹ்வின் பக்கம் எந்த அமலை மூலமாக நீங்கள் நெருங்க முடியுமோ அப்படிப்பட்ட அந்த அனைத்தையும் நான் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். நான் எதையும் சொல்லாமல் இல்லை. அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் எதை செய்தால் நீங்கள் உங்களுக்கு நெருக்கம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட அனைத்து அமலையும் அனைத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். எந்த ஒரு அமலையும் நான் சொல்லாமல் விட்டதே இல்லை. அதே போல வமா தரக்து ஷைஅன் யுப்இதுக்கும் அனில்லாஹி இல்லா வகத் நஹைத்துக்கும் அன்ஹு. அல்லாஹ்வை விட்டு எந்த காரியம் உங்களை தடு தூரமாக்குமோ, அல்லாஹ்வை விட்டு எந்த பாவமான காரியம் தூரமாக்குமோ அதை விட்டும் நான் உங்களை தடுத்திருக்கிறேன். இதை செய்யாதீர்கள், இதை செய்தால் நீங்கள் நரகத்திற்கு சென்று விடுவீர்கள், இதை செய்தால் அல்லாஹ்வினுடைய நெருக்கம் கிடைக்காது என்று நெருக்கம் கிடைக்காது என்று நான் எதையும் சொல்லாமல் விட்டதில்லை. எல்லாவற்றையும் நான் சொல்லிவிட்டேன். எந்த அமலை செய்தால் அல்லாஹ்வை விட்டு தூரமாகுவீர்களோ அப்படிப்பட்ட எந்த ஒரு அமலையும் நான் சொல்லாமல் இல்லை, எல்லாவற்றையும் நான் சொல்லிவிட்டேன் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சுவனம் செல்வதற்குண்டான எல்லா அமலையும் சொல்லிவிட்டார்கள். அல்லாஹை விட்டு எந்த அமல் தூரமாக்கும் என்பதையும் நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். இனி நாம் தான் சுவனத்திற்குண்டான அமலையும் செய்து கொள்ள வேண்டும். நரகம் செல்வதற்குண்டான அமலை விட்டு நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஅஹ்லுன் நாரி ஹம்சத்துன். நரக நரகவாதிகள் ஒரு தடவை சொல்லுகிற போது நரகவாதிகள் ஐந்து பேர் என்று சொன்னாங்க. பல்வேறு சமயங்களில் பல்வேறு விதமான பாவங்களை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். ஒரு தடவை இப்படி சொன்னாங்க, அல்-லைஃபு அல்லதி லா ஜபர லஹு அல்லதீன ஹும் ஃபீ ஃபீகும் தபஅன் லா யத்பஊன அஹ்லன் வலா மாலன்.
ஒரு நபர் சும்மாவே இருப்பார், உலகத்திற்காக வேண்டியும் எந்த இது எந்த பொருளாதாரத்தையும் சம்பாதித்துக் கொள்ள மாட்டார், மறுமைக்கான எந்த ஒரு அமலையும் செய்ய மாட்டார். இந்த நபர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அறிவிலும் பலகீனமான நபர், லைஃப் என்று சொன்னால் பலகீனமான நபர், உலக பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கும் பலகீனமாக இருப்பார். சோம்பேறித்தனம் பட்டு கொண்டு உழைக்காமல் அவர் சும்மாக இருப்பார். அதே போல நன்மை நன்மையான காரியத்தில் சம்பா சம்பாதிப்பதிலும் நன்மையான காரியத்தை செய்வதிலேயும் இவர் பலகீனமாக இருப்பார். எந்த விதமான நல்ல அமலையும் மறுமைக்குண்டான எந்த அமலையும் செய்ய மாட்டார். இந்த நபர் நரகவாதி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுகிற போது, எந்த விதமான வியாபாரமும் செய்யாமல் சும்மா இருப்பவர் இது இந்த ஹதீஸ் குறிக்கிறது என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகிறார்கள். மறுமைக்கான எந்த அமலையும் செய்யாமல் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை சேமிக்காமல் எந்த ஒரு வியாபாரம் செய்யாமல் எந்த ஒரு தொழிலையும் செய்யாமல் உலக ரீதியாகவும் எதுவும் செய்யாமல் மறுமைக்கான தயாரிப்பையும் செய்யாமல் யார் இருக்கிறாரோ அவரை இந்த இதுதான் அவரைத்தான் நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தராங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வப்தகி ஃபீமா ஆதாகல்லாஹு தாரல் ஆஹிரா வலா தன்ச நசீபக மினத் துன்யா. அல்லாஹு தாலா நமக்கு உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். எதற்காக? மறுமையினுடைய மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலகத்தில் நல்ல மலை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையை கொடுத்தது. மறுமைக்காக வேண்டி நாம் நல்ல மலை சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதே போன்று இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையும் இதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. வலா தன்ச நசீபக மினத் துன்யா, இந்த உலகத்தின் நசீபையும் மறந்து விடாதே. இந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக இந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உலகத்திற்கு நம்ம வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அவைகளை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அதே போல மறுமைக்காக வேண்டியும் நல்ல அமலை சேகரித்துக் கொள்ள வேண்டும். உலக விஷயத்திலேயும் எதையும் சம்பாதிக்காமல் மறுமைக்காக வேண்டியும் எந்த ஒரு நல்லமலையும் செய்யாதவர் அவர் நரகவாதி என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க.
இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, சஹாபாக்கள் இப்படிப்பட்ட நபரை வெறுத்தார்கள். நான் வெறுக்கிறேன் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க. எந்த விதமான உலக காரியத்திலேயும் சரி தன்னை முன்னேற்றிக் கொள்ளாமல், அதற்குண்டான முயற்சிகளை செய்யாமல், உழைக்காமல் சும்மா இருப்பவரை, மறுமைக்காக எந்த நல்லமலையும் செய்யாமல் இருப்பவரை நான் வெறுக்கிறேன் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லித்தராங்க. ஆக ஐந்து பேரில் ஒரு நபர் பலகீமான, எந்த விதமான நல்லமலையும் செய்யாமல் இருப்பவர். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் மஸ்ஜிது நபவியில சில நபர்கள் தொழுது விட்டு அப்படி உட்கார்ந்துக்கிட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு நீங்க யாருன்னு கேட்டாங்க. நாங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், நீங்கள் தவறாக புரிந்திருக்கிறீர்கள். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு இங்கே உட்காரக்கூடாது, போய் உழைக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு துஆ செய்து கொண்டால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா வானத்திலிருந்து வெள்ளியையோ தங்கத்தையோ மழையாக அல்லாஹ் இறக்க மாட்டான். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்துவிட்டு நீங்கள் போய் உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஜும்ஆவுடைய சூராவிலே இதைத்தான் குறிப்பிடுகிறான். ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லு வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ஃபதுலை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹ் தேடச் சொல்லுகிறான். நாம் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹு தஆலாவிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தால் மட்டும் பத்தாது, உழைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய ஃபதுலை நாம் தேட வேண்டும். சம்பாதிப்பதற்குண்டான வழிமுறையை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது, அதை தேட வேண்டும் என்று சொல்லுகிறது. அதே போல மறுமைக்குண்டான காரியத்தையும் நல்ல அமல்களையும் நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக சொன்னாங்க, அல் ஹாயினு அல்லதி லா யக்ஃபா லஹு தமஉன் வ இன் தக்கல் இல்லா ஹானஹு. இரண்டாவது நபர் மோசடி செய்வதில் ஆசை அடங்காதவர், இவர் நரகவாதி என்பதாக சொன்னாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட மோசடி செய்யாமல் விடமாட்டார். தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்தி மோசடி செய்பவர். எந்தெந்த சின்ன விஷயங்களில் கூட மோசடி செய்யாமல் இருக்க மாட்டார். யார் இப்படி மோசடி செய்கிறாரோ அவர் நரகவாதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நான்கு நபரை குறிப்பிட்டாங்க. நான்கு நபர் முனாஃபிக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலே ஒரு நபர் ஒப்பந்தம் செய்தால் மோசடி செய்வார் என்பதாக சொன்னாங்க. ஒப்பந்தம் செய்ததற்கு பிறகு மோசடி செய்யக்கூடிய நபர் முனாஃபிக் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இது போன்ற பாவங்கள் எல்லாம் நம்மிடத்தில் மிக சாதாரணமாக நடக்கிறது. இஸ்லாமியர்களிடத்தில் எந்த விதமான பயமும் இல்லை. அல்லாஹ் எவ்வளவு எச்சரிக்கை செய்திருக்கிறான், நரகம் குறித்து அல்லாஹ் எவ்வளவு கண்டித்து சொல்லியிருக்கிறான். நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய அந்த தீங்கை குறித்து சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இதை குறித்து எந்த விதமான கவலையோ பயமோ இல்லாமல் இன்றைக்கு சர்வசாதாரணமாக அடுத்தவர்களை மோசடி செய்வது, வியாபாரம் ரீதியாக குடும்பம் ரீதியாக எப்படியெல்லாம் மோசடி செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்குமோ அப்படியெல்லாம் மோசடி செய்வது, இது பெரிய பாவம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. மாமின் அப்தின் யஸ்தர்ஈஹி அல்லாஹு ரஐயத்தன் யமூது யௌம யமூது ஹுவ காசுன் லிரஐயத்திஹி இல்லா ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொறுப்பையும் நாம் சரியாக செய்யவில்லை என்று சொன்னால், அந்த பொறுப்பில் மோசடி செய்தால், மோசடி செய்த நிலையில் மரணம் ஏற்பட்டு விட்டால், யார் அப்படி மோசடி செய்த நிலையில் மரணம் ஏற்படுகிறதோ, யாருக்கு ஏற்படுகிறதோ அவர் சோனம் செல்ல முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகள் என்ன, நாம் அதிலே மோசடி செய்கிறோமா, நாம் சரியாக நடந்து கொள்கிறோமா என்று ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை எது? தொழிலாளியாக இருந்தால் அது தொழில் குறித்து நாம் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். முதலாளியாக இருந்தால் அவருடைய அவருடைய காரியத்தில் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருக்கும் மோசடி செய்துவிடக்கூடாது. அப்படி மோசடி செய்த நிலையில் ஒருவருக்கு மரணம் ஏற்பட்டால் அவர் சுவனம் செல்ல முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. மூன்றாவதாக சொன்னாங்க, ஏமாற்றுபவர். வரஜுலுன் லா யுஸ்பிஹு வலா யும்சி இல்லா வஹுவ யுஹாதிஉ அன் அஹ்லிக வ மாலிக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறரின் பொருளையும் பிறரின் குடும்பத்தையும் எப்படி ஏமாற்றுவது என்றே காலையிலும் மாலையிலும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நபர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக சொன்னாங்க. அடுத்தவங்களை எப்படி ஏமாத்தலாம், அடுத்தவருடைய பொருளை எப்படி ஏமாற்றி ஏமாற்றலாம் என்று யார் அவர் சிந்தித்து கொண்டே இருக்கிறாரோ, அதன்படி செயல்படுகிறாரோ, ஏமாற்றுவதை தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கிறாரோ, அப்படிப்பட்ட நபர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக சொன்னாங்க.
சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமின் இருக்கிறாரே அவர் ஏமாற்ற மாட்டார். அல் முஃமினு கிர்ருன் கரீமுன். நாம் முஃமினாக வாழுகிறோமா என்று நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். முஃமின் அவர் கண்ணியமானவர், கிர்ருன் கரீமுன் அவர் கள்ளம் கபடம் இல்லாதவர், எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லாதவர். அப்படிப்பட்ட நபர் தான் முஃமினாக இருக்க முடியும். கண்ணியமானவராக இருப்பார். ஏமாற்றுபவர் கண்ணியமானவராக கிடையாது. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க, ஒரு முஃமின் ஏமாற்ற மாட்டார். ஒரு முஃமினாக இருப்பவர் அடுத்தவரை ஏமாற்ற மாட்டார். பாவிதான் அடுத்தவரை ஏமாற்றுவார். வல் ஃபாஜிரு ஹப்புன் லஈமுன், பாவி பாவம் செய்யக்கூடிய மனிதன்தான் அடுத்தவனை ஏமாற்றுவான், அவன் இழிவிற்குரியவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. பா அடுத்தவரை ஏமாற்றுவது நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாவம் என்பதை புரிய வேண்டும். அது முஃமின்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஒரு நல்ல நடத்தை உள்ளவன், நல்ல குணம் உள்ளவன், நல்லவன் இந்த காரியத்தை செய்ய மாட்டான். பாவிதான் அடுத்தவனை ஏமாற்றுவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லித் தருகிறார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, மன் லார்ர முஃமினன் அவு மகர பிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லித் தராங்க, யார் ஒரு முஃமினை ஏமாற்றுகிறாரோ அல்லது பயமுறுத்துவாரோ அவர் அல்லாஹ்வால் சாபத்திற்குரியவர் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் அவரை சாபி சபிக்கிறான், லானச் செய்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தவரை பயமுறுத்துவது, அடுத்தவரை ஏமாற்றுவது, யார் இப்படி காரி இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார்களோ அல்லாஹ் அவரை சபிக்கிறான், லானச் செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பயமுறுத்துதல் என்பது, அடுத்தவரை ஏமாற்றுதல் என்பதும் சர்வசாதாரணமாகிவிட்டது, உன் சர்வசாதாரணமான செயலாக ஆகிவிட்டது. இதுவெல்லாம் நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய செயல் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இப்படிப்பட்ட பாவமான காரியங்களை விட்டு நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத ஹிப்புன், சுவனத்திற்கு ஏமாற்றுபவன் சுவனம் செல்ல முடியாது, ஏமாற்றுபவன் சுவனம் செல்ல முடியாது. இன்றைக்கு மோசடி என்பதும் ஏமாற்றுதல் என்பதும் இன்றைக்கு பெருகிவிட்ட காலமாக இருக்கிறது, பெருகிவிட்ட காலமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்படியெல்லாம் என்ன செய்கிறாங்க, வியாபாரம் ரீதியாக ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏமாற்றுபவர் நரகத்திற்கு செல்வார். நாலாவதாக சொன்னாங்க, கெஞ்சத்தனம் செய்பவர்.
அதிகமாக தான தர்மம் செய்பவர் அல்லாஹினுடைய பிரியத்திற்குரியவர். கொடை யார் அதிகமாக அடுத்தவருக்கு உதவி செய்கிறாரோ, அடுத்தவருக்கு உபகாரம் செய்கிறாரோ, அடுத்தவருடைய கஷ்டத்தை நீக்குகிறாரோ அவர் அல்லாஹினுடைய பிரியத்திற்குரியவர். கஞ்சத்தனம் செய்பவர் அல்லாஹினுடைய கோபத்திற்குரிய நபர். யார் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் யார் வந்து உதவி கேட்டாலும் சரி, நாம் இல்லை என்று சொல்லாமல் ஏதாவது நம்மால் முடிந்தது நம்மால் உதவி செய்ய வேண்டும். ஒருபோதும் அவர்களை விரட்டிவிடக்கூடாது. நாளை கியாமத்து நாளில் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்மிடத்திலே வந்து சொல்வான், நான் உங்ககிட்ட வந்து தண்ணி கேட்டேன், நான் உன்னிடத்தில் வந்து உணவு கேட்டேன், நான் உன்னிடத்திலே வந்து ஆடையை கேட்டேன், நீ எனக்கு தரவில்லை. அந்த அடியான் திருப்பி கேட்பானா, யா அல்லாஹ், இந்த உலகத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் நீ, நீ எப்படி என்னிடத்தில் வந்து யாசகம் கேட்டிருப்பாய், நீ எப்படி என்னிடத்தில் தண்ணீர் கேட்டிருப்பாய், உணவு கேட்டிருப்பாய், ஆடை கேட்டிருப்பாய், நீதான் எல்லா நபரையும் படைத்திருக்கிறாய், எல்லோருக்கும் உணவு கொடுக்கிறாய், உனக்கு எப்படி தேவை ஏற்பட்டது என்று அந்த அடியான் மீண்டும் திருப்பி கேட்பான். அப்படி கேட்கும்போது அல்லாஹு ஜல்ல சுபஹானா தஆலா சொல்வானா, நான் இந்த நபரை நான் உன்னுடைய வீட்டிற்கு அனுப்பினேன், உன்னிடத்தில் அனுப்பினேன், இவர் தண்ணீர் கேட்டார், இவர் ஆடையை கேட்டார், இவர் உணவை கேட்டார், நீ இவருக்கு எதுவும் தராமல் நீ அனுப்பிவிட்டாய். யாராவது ஏதாவது வந்து கேட்கிற போது நாம் ஏதாவது கொடுத்து அனுப்ப வேண்டும், இல்லை என்று சொல்லாமல் எதையாவது கொடுத்து அனுப்ப வேண்டும். அப்படி கொடுத்திருந்தால் நீ அப்படி நீ கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் நீ என்னை பெற்று இருப்பாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அல்லாஹுவை திருப்திப்படுத்துவது, அடுத்தவர்கள் யாராவது கஷ்டத்துல வந்து உதவிக்கென்று கேட்கிற கேட்கிற போது நாம் அவர்களுடைய கஷ்டத்தை நீக்கினால் அல்லாஹ் நம்முடைய மறுமையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். இந்த உலகத்தினுடைய கஷ்டத்தை மட்டுமல்ல, நமக்கு மறுமையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். கஞ்சத்தனம் செய்யாமல் தாராளமாக நாம் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, கஞ்சத்தனம் செய்யும்படி பிறரை தூண்டுகிறார்களோ இவர்களுக்கு இவர்கள் நரகவாதிகள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன யபுகலூன வயஅமுரூன அன்னாஸ பில் புகுல், யார் தானும் கஞ்சத்தனம் செய்து கொண்டு அடுத்தவருக்கும் ஏவுகிறாரோ கஞ்சத்தனம் செய்யும்படி. இவங்கெல்லாம் வர் வளமையா வர்றவங்க தான், இவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, இவர் வார வாரம் வந்துட்டு தான் இருக்கார் இந்த முசாபிர், கைகால் நல்லா தானே இருக்குது என்று நாம் யாரையும் உதாசீனப்படுத்தாமல், யாரையும் அப்புறப்படுத்தாமல், யாரையும் குறை சொல்லாமல் கேட்டு வருபவருக்கு நாம் தாராளமாக உதவி செய்ய வேண்டும். கஞ்சத்தனம் செய்யாமல், கஞ்சத்தனம் செய்பவர் நரகவாதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஐந்தாவதா சொன்னாங்க, வசந்தீருல் அல் ஃபுஹாஸ், அருவருப்பாக பேசுபவர், கெட்ட நடத்தை உள்ளவர், இவர் நரகவாதி என்பதாக சொன்னாங்க. மானங்கெட்ட செயலை செய்பவர் நரகவாதி என்பதாக சொன்னாங்க. எனவே நாம் நம்முடைய நடத்தையிலும் சரி பேச்சிலும் சரி இப்படிப்பட்ட அருவருப்பான விஷயங்களை விட்டு நாம் நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினுடைய குணத்தை குறித்து சொல்லித்தராங்க. லைசல் முஃமினு பித்தஆனி, ஒரு முஃமின் எப்படி இருப்பார் என்று சொன்னால் குறை சொல்பவராக இருக்க மாட்டார். ஒரு முஃமின் குறை சொல்பவராக இருக்க மாட்டார். இன்றைக்கு நாம் எதற்கெடுத்தாலும் குறை சொல்லிக் கொண்டே தான் இருக்கிறோம். வீட்டுக்கு போனாலும் குறை சொல்கிறோம். வியாபாரம் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக ஏதாவது குறை சொல்லிக் கொண்டேதான். முஃமினாக இருப்பவர் குறை சொல்ல மாட்டார். லைசல் முஃமினு பித்தஆன் வலல் லஆனி, சபிப்பவராக இருக்க மாட்டார். சபிப்பவராக ஒரு முஃமின் சபிப்பவராக இருக்க மாட்டார். வலல் ஃபாஹிஷி, அருவருப்பான வார்த்தைகளை பேசுபவராக இருக்க மாட்டார். ஒரு நபர் அருவருப்பான வார்த்தைகளை பேசுகிறார் என்று சொன்னால் அவர் முஃமின் கிடையாது. முஃமின் அப்படி பேச மாட்டார். வலல் பதிஇ, அருவருப்பான செயல்களை செய்ய மாட்டார் என்பதாக முஃமினுடைய நடத்தை குறித்து, செயல்பாடுகள் குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. எனவே நாம் எப்படி இருக்க வேண்டும்? முஃமினாக இருக்கிறோமா, முஸ்லீமாக இருக்கிறோமா என்று நாம் ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். முஃமினாக வாழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், முஸ்லீமாக வாழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நரகத்திற்கு எந்த காரியமெல்லாம் அலை எந்த காரியத்தை செய்தால் நரகத்திற்கு செல்வார்களோ அப்படிப்பட்ட அனைத்து பாவமான காரியத்தை விட்டும் தவிர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.